இன்றைய மன்னா பெருமையின் காரணமாக கிருபையை பெற்றுக்கொள்கிறதில்லை. வேத வசனங்கள் ஒன்று பேதுரு ஐந்து ஐந்து. ஏனெனில் தேவன் பெருமையானவர்களை எதிர்க்கிறார், தாழ்மையானவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். சங்கீதம் நூற்று முப்பத்தெட்டு ஆறு. கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கிப் பார்க்கிறார், மேட்டிமையானவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார். ஊழியத்தின் வார்த்தைகள். என் நண்பர்களே, நீங்கள் ஒரு மாஜிஸ்திரேட் ஆக விரும்பினால், அங்கே தகுதியைப் பற்றிய காரியம் இருக்கிறது. நீங்கள் ஒரு பள்ளியில் நுழைய விரும்பினால், தரநிலையின் காரியம் இருக்கிறது. நீங்கள் ஒரு மருத்துவமனையில் டாக்டராக விரும்பினால், திறமையின் காரியம் இருக்கிறது. நீங்கள் வியாபாரம் செய்ய விரும்பினால், திறனைப் பற்றிய காரியம் இருக்கிறது. தகுதிகள், தரநிலைகள், திறன்கள் மற்றும் திறமைகள் சில காரியங்களில் உண்மையிலேயே பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் மனிதன் தேவனிடம் வர விரும்பினால், தகுதிகள், தரநிலைகள், திறன்கள் மற்றும் திறமைகள் என்பவை கேள்விக்கு அப்பாற்பட்டவையாக இருக்கின்றன. நான் உதவியற்ற பாவியாக, மிகத்தாழ்வான நிலையில் நிற்கும்போது மட்டுமே நான் கிருபை பெற முடியும். மனிதன் கிருபையை தவறவிடுவது, அவன் மிகவும் பாவமுள்ளவனாக இருப்பதனால் அல்ல, மாறாக அவன் போதுமான அளவு தாழ்வானவனாக இல்லாததால் தான். துல்லியமாக இங்குதான் மிக பெரிய பிரச்சனை இருக்கிறது. நாம் எல்லா வகையான பாவங்களிலும் தீவிரமானவர்கள். அதே சமயம் நாம் பெருமையின் பாவத்தில் மிகவும் தீவிரமானவர்கள். ஒருபுறம் நமக்கு ஒரு முழுமையான தேவை இருக்கிறது, மறுபுறம் நாம் நிற்கும் தளம் நமக்கு தேவைப்படுகிற கிருபையை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. இதற்கு காரணம் நமது பெருமையேயன்றி வேறில்லை. தாழ்மையுள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். நீங்கள் ஒரு பாவி என்று தாழ்மையுடன் நீங்கள் அறிக்கை செய்தால், உங்கள் தவறான செயல்கள் தேவனின் கிருபையை பெறுவதிலிருந்து தடை செய்யாது, மாறாக அவருடைய கிருபையை பெறுவதற்கு காரணமாயிருக்கும். நீங்கள் தேவனுக்கு முன்பாக உங்களை தாழ்த்திக் கொள்ளும் வரை, தேவனின் கிருபை உங்களிடம் பாய்ந்தோடும். தேவனின் கிருபை நம்மிடம் பாய்ந்தோடுகிறதற்காய் தேவனுக்கு நன்றி. அது நம்மிடம் ஏற்றப்படவில்லை. தேவனின் கிருபையை எவராலும் தன் மீது ஏற்றிக்கொள்ள முடியாது. எனவே மேட்டிமையானவர்கள் அனைவரும் கீழே இறங்கி வர வேண்டும். ஆமென்.